ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தயிர் சாதத்தை செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டான முறையில் செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்த்துலாம் வாங்க. இந்த மாதிரி ஸ்கூல் திறக்க போகிறாங்க, பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு தயிர் சாதத்துக்கு
சாதத்தை குறைவாக வடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் வடித்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி உப்பு சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மசிச்சு விட்டுட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் தயிர் சேர்க்க போகிறோம். நம்ம சூடாக சேர்க்க வேண்டாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் உர குத்துன தயிர் தான் வச்சுருக்கிறேன் ஒரு கப்பில். இந்த கப்பு ஃபுல்லாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் தயிர் சாதம் ரெடி பண்ணுறேன். அதனால் வந்து நான் இந்த அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பொடிசாக நறுக்கிய மாங்காய் சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்புலாம் தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் வானல் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கடுகு காஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பொடிசாக நறுக்கிய இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கிய பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் பழுத்த மிளகா சேர்த்துருக்கிறேன். அது கூட வந்து முந்திரி சேர்த்துக்கலாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. இப்போ தயிர் சாதத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. நம்ம தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து சாதம் கம்மியாக இருக்கணும், தயிர் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சொத சொதன்னு இருக்கணும் சாதம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இது கூட நான் வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் ஊறுகாவும் தான் வச்சு சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.